ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நெத்திலி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. 100 கிராம் நெத்திலி மீன்ல 210 கலோரிகள் காணப்படுது. கொலஸ்ட்ரால் 85 மில்லிகிராம் காணப்படுது. சோடியம் 3668 மில்லிகிராம் காணப்படுது. பொட்டாசியம் 544 மில்லிகிராம் காணப்படுது. புரோட்டீன் 29 கிராம் காணப்படுது. கால்சியம் தினசரி தேவையில 23% இருக்கு. இரும்புச்சத்து 25% இருக்கு. வைட்டமின் டி 17% இருக்கு. வைட்டமின் B6 10% இருக்கு. கோபாலமின் 14% இருக்கு. மெக்னீசியம் 17% இருக்கு. நெத்திலியில ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரதம், அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் அதிக அளவில் உள்ளது. இது இதயம், மூளை மற்றும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. நெத்திலி மீன்ல இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதய நோய், பக்கவாதம் மற்றும் பிற இதய பிரச்சனைகளின் அபாயத்தை குறைப்பதா ஆய்வுகள் சொல்லுது. இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கவும், தமனிகளில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளை செயல்பாட்டிற்கு முக்கியமானது. இது அறிவாற்றல் திறனை மேம்படுத்தும். நெத்திலியில வைட்டமின் B12 மற்றும் வைட்டமின் டி காணப்படுது. இது ஆரோக்கியமான நரம்பியல் கடத்தி செயல்பாட்டை பராமரிக்க முக்கியமானது. நெத்திலியில கால்சியம் மற்றும் வைட்டமின் டி நிறைந்து காணப்படுது. இது ரெண்டுமே எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக்க உதவுது. நெத்திலியில செலினியம் காணப்படுது. இது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான தாது பொருள். நெத்திலியில புரதம் காணப்படுது. இது திசுக்களை உருவாக்குவதற்கும் திசுக்களை சரி செய்வதற்கும் தசை வளர்ச்சிக்கும் உதவுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்த உதவுது. நெத்திலி மீன்ல பாதரசம் குறைந்த அளவிலேயே காணப்படுது. இதனால இதை கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய selenium, potassium, vitamin A, niacin, vitamin B12 ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ மற்றும் ஒமேகா 3 போன்ற ஊட்டச்சத்துக்கள் நல்ல பார்வைக்கு ஆதரவாக இருக்கிறது. வயது தொடர்பான கண் நோய்களிலிருந்து பாதுகாக்குது. நெத்திலியில் இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் செலினியம் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது.